ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் கேட்டிருந்தீங்க அண்ணா ஆப்பிள் ஏன் குட்டையாக இருக்குன்ட்டு. பாருங்கள், பஞ்ச் பஞ்சாக தாங்க வைக்கும். இது ஆப்பிள் பிளான்ட்டுங்க. இது என்ன வெரைட்டின்னு தெரியல, ஹெச்ஆர்எம்மா டார்செட் கோல்டனாக தெரியல. பஞ்ச் பஞ்சாக தாங்க வைக்கும். ஒரு மொக்குல வந்து ஒரு 5 ஃப்ளவர்ஸ் வருங்க. அது வந்து நம்ம ஒரு பிஞ்சு நிற்கலாம், இல்லை 4 பிஞ்சு நிற்கலாம். நம்ம ஃபாரின்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா ஹெல்த்தியான பிஞ்சை மட்டும், நல்லா ஹெல்த்தியான ஃப்ரூட்டை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாம் தின்னிங் பண்ணி விட்டுருவாங்க. தின்னிங்னா எல்லாத்தையும் பிச்சு விட்டுருவாங்க. ஒரு நல்லா ஹெல்த்தியானது மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து பிச்சு விட்டுருவாங்க. அந்த காயெல்லாம் பிச்சு விட்டுருவாங்க. அதனால நல்லா பெரிய ஃப்ரூட்டாக கிடைக்கும். எனக்கு வந்து நான் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால எனக்கு வந்து மனசே வரல. எனக்கு வந்து 25 ஃப்ரூட்ஸ் கிட்டே வந்துச்சு. 4 ஃப்ரூட் நிற்கிற இடத்துல நம்ம ஒரு ஃப்ரூட் மட்டும் விட்டோம்னா நம்ம ஹெல்த்தியாக நல்லா நல்லா பிக் சைஸாக வருவாங்க. நம்ம 4 ஃப்ரூட்டும் விட்டால் என்ன ஆகுது, அந்த சத்துலாம் 4 ஃப்ரூட்டுக்கும் போகிறதுனால எனக்கு வந்து அது கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்திருக்குங்க. அதுதாங்க இந்த டைம் பாருங்கள், ஒரே ஃப்ரூட் மட்டும் நான் விடுறேன். அது எவ்வளோ பெருசாக வருதுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் இப்போ வரல, ஃப்ளவர் தான் வருது. ஆனால் இந்த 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 செடியில் நான் வந்து ஃப்ரூட்டை அலோவ் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து இப்போ தாங்க ஃப்ளவர் விற்குது. அதனால இந்த செடியில் நான் அலோவ் பண்ண மாட்டேன். இது இன்னும் ஒரு 6 மந்த் ஆன பிறகு தாங்க அலோவ் பண்ணுவேன். இது ஆல் சீசன் போலக்குது, என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த மந்த் இப்போ என்ன, இது வந்து அக்டோபர் மந்த்துங்க. இப்போ போய் பூ வச்சிருக்கு. இது வந்து ஹெச்ஆர் மென்டேனா இல்லை டோர்செட் கோல்டனா தெரியலங்க. பாருங்க, லீஃப்லாம் பிச்சு விட்டோடனே பாருங்க, ஃப்ளவர் வச்சு தான் நிற்கல இந்த அக்டோபர் மந்த். அதனால எனக்கு போன மாதம் ஃப்ளவர் வச்சதுங்க, ஆனால் எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. பாருங்க, இங்கேயும் ஃப்ளவர் வச்சு காஞ்சி போயிடுச்சு. ஏன்னு தெரியல. இந்த மாதம் வரத்துலாம் நிற்காத. போன வருஷம் கூட ஆகஸ்ட்டு செப்டம்பர்லாம் ஃப்ளவர் வச்சுதுங்க, நிற்கலங்க. இங்கே பாருங்க, இது பாருங்க பிஞ்சு. இப்போ வந்து இது மட்டும் நின்று இருக்கு. இது நல்லா ஹெல்த்தியாக வந்துச்சுன்னா இந்த ஒரு ஃப்ரூட்டு மட்டும் விட்டு எவ்வளோ பெருசு வருதுன்னு நான் காட்டுறேன். இந்த பாருங்க, ஒரு கிளை மட்டும் நல்லா லென்த்தியாக போயிருக்கு. எவ்வளோ பெரிய இலையா வந்திருக்கு பாருங்க. நல்லா இதெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன சின்னதாக இருக்குங்க லீஃப்லாம். நல்லா ஹைட்டாக போக போக பாருங்க, நல்லா பிக் சைஸ் லீஃபாக வந்திருக்கு பாருங்க.